பெந்தெகோஸ்தே நாள் வந்துச்சுல்ல, பன்னிரண்டு சீஷர்கள்ல எழும்பி நின்ற போது, ஆமென், ஆண்டவர் உன்கிட்ட ஒன்று சொல்லிட்டு இன்னொருத்தனுக்கு செய்ய மாட்டார். பேதுரு தான் ஓபன் பண்ணி கொடுக்கிறார். ஆமென். பேதுருவை விட தகுதி உள்ளவன் அந்த கூட்டத்தில் யாருன்னு கேட்டா நம்ம பார்வையில சொல்லுவோம் யோவான். அடுத்து அடுத்து கேட்டா அந்திரேயான்னு சொல்லுவோம். ஏன்னா அந்திரேயா தான் பேதுருவையே கூட்டிட்டு வந்தார். ஆமென். அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் இல்லை, வேற்றுமை நிழலும் இல்லை. பெந்தெகோஸ்தே நாள் வந்தபோது பன்னிரண்டு பேர் எழும்பி நிற்கிறாங்க. ஆண்டவர் பேதுரு வச்சு தான் பேச வச்சார். கிறிஸ்துவாகிய டோரை பீட்டர் ஓபன் பண்ணி கொடுக்கிறார். மூவாயிரம் பேர். இப்பொழுது அப்படியே நாட்கள் செல்லுகிறது. சுவிசேஷம் அநேகர் ரட்சிக்கப்படுறாங்க. இன்னும் புறஜாதியாருக்கு சுவிசேஷம் போகல. ஒன்பதாவது அதிகாரத்தில் கர்த்தர் பவுலை பிடிக்கிறார். பவுலை எதற்கு அப்போஸ்தலனாய் தெரிந்தெடுக்கிறார்? புறஜாதியாருக்கு. ஆனா வெயிட் பண்ண வைக்கிறார். கீ யார்கிட்ட தான் இருக்கு? பேதுருட்ட. பவுலையும் பேதுரையும் கம்பேர் கம்பேர் பண்ணும்போது படிச்சது யாரு? பவுல். எல்லாத்துலேயும் சிறந்தவன். ஆமே. உனக்கு கொடுக்கப்பட்டது உன்னை விட படிச்சவன் வந்ததும் தூக்கி கொடுக்கிறதற்கு அவர் மனிதர் அல்ல. பவுலை வெயிட் பண்ணு, உன்னை நான் புறஜாதியாருக்கு அப்போஸ்தலனா தெரிந்தெடுத்தது உண்மைதான். பேதுரு மொத்தமே ரெண்டு நிருபம் தான் எழுத போறார், நீர் பதினாலு நிருபம் எழுத போறது உண்மைதான். ஆனா நான் இது பேதுருக்கு என்று கொடுக்கப்பட்டது. பவுலை வெயிட் பண்ண வச்சுட்டு பத்தாவது அதிகாரத்துல பேதுரு மாட்டேன்ட்டான், பேதுரு முடியாதுன்ட்டான். ஆண்டவர் சொல்றார், பேதுரு உன் கையில நான் கீ கொடுத்துருக்கிறேன், நீ ஓப்பன் பண்ணும். நீ ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆண்டவர் பேதுருவை கன்வின்ஸ் பண்ணி பேசி அவனோடு இடைப்பட்டு அவனை கொண்டு போய் ஓப்பன் பண்ண வைக்கிறார். அவன் தான் புறஜாதியாருக்கு முதல் சுவிசேஷம் சொல்றான். பேதுரு ஓப்பன் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் பவுல் புகுந்து விளையாடுறாரு. ஹல்லேலூயா. நான் எதுக்கு சொல், நம்ம விட திறமையானவங்க இருப்பாங்க, படிச்சவங்க இருப்பாங்க. அதை பார்த்தது ஆண்டவர் மனசு மாற மாட்டார். உனக்கென்று வைக்கப்பட்டது, உனக்கென்று கொடுக்கப்பட்டது, அது உனக்கு தான். இந்த பட்டணத்தில் உன்னை கொண்டு செய்யும்படி கர்த்தர் எதை நியமித்திருக்கிறாரோ அதை உன்னிடத்திலிருந்து எடுத்து இன்னொருத்தங்களுக்கு கொடுக்க மாட்டார். எதுக்கு சொல்றேன்? ஆமா, உங்களை விட படிச்சவங்க பெரியவங்க எல்லாம் இருப்பாங்க, நீங்க ஒரி பண்ணாதீங்க. அவர் மாறாதவர், அவர் மாறாதவர். ஆமா, எனக்குரியதை எனக்கு தருவார், என்னை கொண்டு செய்ய வேண்டியதை என்னை கொண்டு செய்வார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். வலது கரத்தை உயர்த்தி ஆமென்.